எல்லாருக்கும் good morning. T N S E D C admit card எல்லாருக்குமே ரீச் ஆயிடுச்சு. ரீச் ஆன எல்லாருக்குமே கங்க்ராட்ஸ். நல்லபடியாக ஸ்கில் டெஸ்ட் பண்ணுங்கள். ஸ்கில் டெஸ்ட்டு போகையில் உங்களோட டென்த்து மார்க் ஷீட், ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், நடத்துனர் உரிமம், முதலுதவி சான்று, ஐஆர்டி பண்ணியிருந்தீங்கன்னா I R T, experience certificate, employment I D card, physical fitness, காது கேட்கும் இதை செக் பண்ணியிருப்பீங்க, tolerance test certificate, eye test certificate, உங்களோட Aadhaar card, smart card, voter I D, உங்ககிட்ட பெர்த் சர்டிஃபிகேட் கும்பகோணம் மண்டலத்தில் கேட்டிருக்காங்க. பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. இப்போ சொன்ன எல்லா சர்டிஃபிகேட்லேயுமே மெடிக்கல் சர்டிஃபிகேட் நாலை தவிர மிச்சம் எல்லாத்துலேயுமே வந்து க்ரீன் இங்க் சைன் வாங்கிக்கோங்க. க்ரீன் இங்க்னால் ஸ்கூலில் வாங்கலாம், யா எல்லார்கிட்டேயுமே வாங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு செட்டு வந்து கையெழுத்து வாங்காததையும் கையில் வச்சுக்கோங்க. கேட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொடுத்துக்கலாம். போனதுமே ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் பண்ணுவாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க மறக்காமல். போகிறப்போ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், அட்மிட் கார்டும் மறக்காமல் எடுத்துக்கோங்க. அதுவும் கம்பல்சரியாக தேவைப்படும் உங்களுக்கு. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு போனதும் உங்ககிட்ட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக எல்லா ஃபார்மும் ஃபில் பண்ணி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட வை டிரைவிங் டெஸ்ட்டுக்காக பஸ்ஸில் ஏற்றி கூப்பிட்டு போவாங்க ஒரே பேட்சாக. மேக்ஸிமம் போன தடவை எஸ்சிடிசியில் முப்பது பேர் கூப்பிட்ருந்தாங்க ஒரு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. இந்த தடவை மண்டலம் வைஸ் பிரித்ததுனால அப்ளைடு கேண்டிடேட்டே கம்மியாயிருவாங்க. போன தடவை ஆயிரத்தி எட்நூறு பேர் ரெண்டு சென்டராக பிரிச்சிருந்தாங்க. இந்த தடவை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிளாரிட்டி தெரியல. ஸோ மேக்ஸிமம் ஒரு பேட்சில் இருபது பேராவது குறையாம இருப்பாங்க. எல்லோரும் நல்லபடியாக பண்ணுங்கள். Best of luck. Next வந்து கால் லெட்ரு வராதவங்களுக்காக எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணியிருந்தீங்க, எனக்கு லெட்ரு வருமா, இந்த மண்டலம் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் வருமான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்துருச்சு அட்மிட் கார்டு. இனிமேல் வர்றது ரொம்ப கஷ்டம். எல்லோரும் இதுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரியுது. சொல்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஓரளவு அட்மிட் கார்டு எல்லாருக்குமே ரீச் ஆயிடுச்சு. நீங்கள் நெக்ஸ்ட்டு உங்களோட ஒர்க்கை பாருங்கள். இதை பற்றியே ஃபீல் பண்ணாதீங்க. இந்த அட்டம்ப்ட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி ஏதாவது ஒன்றுக்குள்ளே போகணும் அப்படின்னு யோசிங்க. இந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருந்தால் வந்திருக்கும், அந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருந்தால் வந்திருக்கும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கை பொறுத்து மாறுது. இப்போ திண்டுக்கல்லலாம் முப்பது மார்க்குக்கு கூட வரல, ஆனால் எம்டிசியில் பத்தொம்போதுக்கே வந்திருக்கும். எஸ்சிடிசிலையும் அதே மாதிரி தான். அதாவது அப்ளைடு கேண்டிடேட்டை பொறுத்தது, நீங்கள் எவ்வளோ அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, எவ்வளோ ஸ்கோர் வாங்கியிருக்கீங்களோ அதை பொறுத்தது. அதுக்கப்புறம் வேக்கன்சி அடிப்படையில் தான் போட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பார்த்து பண்ணுறப்போ யோசித்து பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறப்போ இப்போ வரல, அவங்களுக்கெல்லாம் இந்த இதை போட்டிருந்தா வந்திருக்குமே, அந்த இதை போட்டிருந்தா வந்திருக்குமே அப்படிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் ட்ரை பண்ணுங்கள், நல்லதாகவே நடக்கும். எம்ஹெச்சிசின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இது இருக்குது.
அதுக்கும் டிரைவர் எக்ஸாம் போடுவாங்க. அதோட பேட்டர்னுமே ஈஸியாக தான் இருக்கும். அதோட கிளாஸஸுமே இனிமேல் நம்மளோட இதில் கண்டினியூ பண்ணுவோம். ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷனுமே இதில் கொடுக்க தான் போகிறோம். இனிமேல் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தடவை பாஸ் ஆகாத இல்லாத அடுத்த தடவை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட அட்டம்ப்ட்டு சக்ஸஸாக இருக்க கண்டிப்பாக என்னோடய விஷஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் எல்லா ஜாப் நோட்டிஃபிகேஷனும் வரும். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நோட்டிஃபை வரும்.